மிகவும் முரட்டு குணமிக்க மக்கள் வசிக்கும் கிராமத்திற்கு சென்குரு தனது சிஷ்யர்களுடன் வந்தார். அக்கிராம மக்கள் அவரை மிகவும் அவமரியாதையாக நடத்தினார்கள். சென்குரு காதுபடவே அவரை திட்டினார்கள். சென்குரு அனைத்து துன்பங்களையும் பொறுமையாக சகித்து கொண்டார். கடைசியில் அந்த ஊரை விட்டு கிளம்பும்போது அந்த கிராமமும் கிராம மக்களும் எந்த பாதிப்புமின்றி நீடூழி வாழ வாழ்த்தினார். பக்கத்து கிராமத்திற்கு சென்றார். பக்கத்து கிராமத்து மக்கள் மிகவும் அன்பானவர்களாகவும் மரியாதை நிறைந்தவர்களாகவும் இருந்தனர். சென்குருவை மிகவும் அன்பாக உபசரித்தனர். அங்கிருந்து கிளம்பும்போது இக்கிராமமும் மக்களும் பல்வேறு கூறுகளாக பிரிந்து செல்ல வேண்டும், இக்கிராமமே இல்லாமல் போக வேண்டும் என்று சபிப்பது போல் கூறினார். சிஷ்யர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவமரியாதை செய்தவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்றும் அன்பாக இருந்தவர்கள் கலைந்து போக வேண்டும் என்றும் சொல்கிறீர்களே, ஏன் என்று குருவிடம் சிஷ்யர்கள் கேட்டனர். பண்பில்லாத முதல் கிராம மக்கள் உலகின் மற்ற பகுதிகளுக்கு சென்றால் தங்களது தவறான பழக்கங்களை மற்றவர்களுக்கும் கற்றுத்தந்து விடுவார்கள். ஆனால் இரண்டாவதாக நாம் பார்த்த கிராம மக்கள் பண்பில் சிறந்தவர்கள். இவர்களின் நற்குணங்கள் உலகம் முழுதும் பரவ வேண்டும். அவர்கள் பிரிந்து துன்பம் அடைந்தாலும் அவர்களால் மனிதகுலம் நன்மை அடையும். எனவேதான் அவர்கள் பிரிய வேண்டும் என்றேன் என்றார் குரு. சிஷ்யர்கள் மாஸ்டரின் மாண்பை நினைத்து பெருமைப்பட்டார்கள். நல்லவர்கள் துன்பமடைந்தாலும் அவர்களால் உலகிற்கு நன்மையே உண்டாகும். சுட்டாலும் சங்கு வெண்மை தரும்.